இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அற்புதமான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வித்தியாசமான அந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். சீசனில் கிடைக்கக்கூடிய இந்த பொருளை வச்சு தான் இன்றைக்கி ஸ்வீட் செஞ்சுருக்கோம். ஒரு முறை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிள்ளைங்கள்லாம் விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். பார்த்திங்களா, இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிலக்கடலை. இது வந்து காஞ்ச கடலை கிடையாது, பச்சை கடலை. இப்போ தான் செடியிலேருந்து பறிச்சுக்கிட்டு வந்த கடலை, பச்சை கடலைன்னு சொல்லுவோம்ல, அதான். நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கடலை போட்டிருக்காங்க, அவங்க தான் நமக்கு ஆசையாக கொண்டு வந்து கொடுத்தாங்க. பச்சை கடலையை சாப்பிடையில அந்த பால் சத்தோடு இருக்குமா, அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உப்பு போட்டு அவிச்சும் சாப்பிட்லாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக ஒரு ஸ்வீட் செய்வோம் பாருங்கள். இந்த பச்சை கடலையை அம்மா அழகாக உரித்து கொடுத்துட்டாங்க. இதால் ஒரு பவுல் இருக்குது இந்த கடலை. இதை வந்து இந்த பவுலில் கொட்டி வச்சிடலாம். இதே பவுலில் நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஊற வச்சிடலாம். இந்த மாவு நனைகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம கடலையை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாவு நனைகிற அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன், ரொம்பலாம் ஊற்றலை. இது அப்படியே இருக்கட்டும், அப்போ தான் நல்லா ஊறி சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த கடலையை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சிக்கிறேன் நான், சின்ன ஜாராக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெல்லம் உடச்சி வச்சுருக்கேன் இந்த மாதிரி. இப்போ இது நீங்கள் அளந்தீங்கன்னா இந்த பவுலால் ஒரு பவுல் இருக்கும். எனக்கு ஸ்வீட் போதுங்கிறதுனால நான் அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் வேணும்னு சொன்னாக்கா 1.5 பவுல் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு பவுல் அளவு தான் இருக்கும். 1/4 கிலோ வெல்லங்க இது. இந்த வெல்லம் நல்லா சுத்தமான வெல்லம் தான். இங்கே பாருங்கள், இந்த அச்சு வெல்லம், இந்த வெல்லங்க. சில பேர் கேட்டிருந்தீங்க, உங்கள் ஊரில் வெல்லம் நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சில ஊரில் இந்த அச்சு வெல்லம் கிடைக்கல. நம்ம ஊரில் இந்த வெல்லம் தாங்க ஸ்பெஷல். எல்லோரும் இந்த வெல்லம் தான் யூஸ் பண்ணுவோம். நல்லா சுத்தமாகவே இருக்கும், மண் தூசி எதுவும் இருக்காது. நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு கடாயில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை காய்ச்சிக்கலாம். இந்த மிக்சியில் அரைச்சம்ல கடல, அந்த தண்ணி இருக்குது, அதையே கழுவி ஊற்றிக்குவோம் கொஞ்சம். போதும் இந்த அளவுக்கு. இப்போ இதை காய்ச்சிக்கலாம். நான் சுகர் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த கடலை பச்சை கடலையே நல்லா இனிப்பாக தான் இருக்கும். இதுக்கு மேலே போட்டாலும் திகட்டும். அதுக்காக உங்களுக்கு காஞ்ச கடலையாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இதே மாதிரி செஞ்சுக்கோங்க.
சர்க்கரை உங்களுக்கு அதிகமாக வேணும்னா ஒரு பவுல் கடலை எடுத்திங்கன்னா 1.5 பவுல் சர்க்கரை எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெல்லம் வந்து ரொம்ப பாகெல்லாம் வர வேண்டியதில்லை. இந்த வெல்லம் கரைஞ்சா போதும், கரையட்டும். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுக்குவோம். இறக்கி வச்சுட்டு இந்த கோதுமை ஊற வச்சுருந்தோம்ல, அதை இதில் போட்டு கிண்டிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அதுக்காக தான் இறக்கி வச்சுட்டு நம்ம கிண்டுறோம். அடுப்புலேயே வச்சு கிண்டினோம்னா கட்டி விழுகும், அதுக்காக தான். இந்த பாவோட நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா கரைச்சி விட்டுட்டு அப்புறமா அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இது மாதிரி நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ இந்த கடலையை போட்டுக்கலாம். கடலையை சும்மாவே கலந்து விட்டுடலாம், அது ஒன்றும் கட்டியெல்லாம் பிடிக்காது. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா.
பாலாஜி கிருஷிகா, வேலு சித்ரா, கீதா அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும்னு நானும் சாமியை வேண்டிக்கிறேன். நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிங்க. குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் கௌதமிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
நல்ல மணமகன் அமைஞ்சி சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும். புள்ள குட்டியோட சீரும் சிறப்புமாக இருக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கௌசல்யான்னு ஒருத்தவங்க, யோகஸ்ரீன்னு ஒருத்தவங்க மாசமாக இருக்காங்களா, அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு பிரசவம் ஆகணும், நல்லபடியாக இருக்கணும். நல்ல குழந்தைய பெற்றுக்கிட்டு நல்லா 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
லதாங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சதாசிவங்கிறவங்களுக்கு உடம்பு சரியா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க நோயெல்லாம் தீர்ந்து நல்லபடியாக இருக்கணும், சுகமாக ஆகிடணும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
யோகஸ்ரீக்கு எக்ஸாம் வாழ்த்து சொல்லிடுங்க.
அது நல்லா எக்ஸாம் எழுதி மேலே மேலே படித்து நல்லா அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 4 ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நெய் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன் இப்போதைக்கு. நல்லா கொஞ்சம் திரண்டு வர்ற அளவுக்கு கிளறிக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கிளறிக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம், போதும். ரொம்பலாம் ஊற்ற வேண்டியதில்லை, ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றினாலே போதும். கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம கோதுமை மாவு போட்டிருக்கோம்ல, கட்டி விழுகும், அதுக்காக தான். இன்னும் ஒரு 2 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். அது
என்னம்மா பலகாரம் பண்ணுற? என்ன பலகாரம் பண்ணிக்கிட்டு இருக்க?
எங்கே காணுமேன்னு பார்த்தேன்.
வெயில் தாங்க முடியலை, படுத்திருந்தேன். ஏதோ வாசம் வந்துச்சு சன்னல் வழியாக, அதான் என்னன்னு பார்ப்பேன்னு வரேன்.
கடலை உடச்சி கொடுத்தியல்ல?
ஆமாம்,
அதை வச்சு தான் அல்வா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
கடலை உடச்சி கொடுத்தா அல்வா கிண்டியா? நான் அவிக்க போகிறேன்ல இருந்தேன், உடச்சி கொடுத்தேன்.
சுண்டல் பண்ணுவேன் இருந்தியலா?
ஆ,
அது முழு கடலையை வந்து உப்பு போட்டு அவிச்சு வச்சுருக்கேன்.
ஆ ஆ
அந்த உடச்ச கடலையை வந்து அல்வா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியா?
உங்களுக்கு கடலை சாப்பிட முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம், இது நல்லா சாப்பிடுவேன். ம்
அப்புறம் சில பேர் சொல்லியிருக்காங்க பாட்டிக்கு வந்து பல்லு கட்டி விடுங்க அப்படின்னு.
ஆமாம், நான் கட்டுறதுனால எப்போயோ கட்டியிருப்பேன். நான் எனக்கு அது பிடிக்கல, நான் கட்டலை.
பாட்டிக்கு பல்லு கட்டுங்க. சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் பாட்டிக்கு இதான் நல்லா இருக்குங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்
சாப்பிட முடியாது, சில இது சாப்பிட முடியலை இல்லை, அதுக்காக.
அதை பற்றி என்ன இருக்குது? அது எனக்கு இதுதான் இயற்கையாக இருக்கிறது தான் பிடிக்குது. இது மாதிரி செட்டு பல்லெல்லாம் வச்சுக்கிட்டு அதை கழட்டிக்கிட்டு கழுவிக்கிட்டு அதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் ஆகக்கூடாது, நமக்கெல்லாம் ஆகக்கூடாது மாதிரி.
நல்லாவே ஸ்வீட் ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம இறக்கிக்கலாம். நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அவ்வளவுதான், ஒரு 5 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிட்டு.
ஆ ஆமாம், எடுத்து
நெய்யெல்லாம் ரொம்ப நிறையா ஊற்றலையா, அதனால் நெய்யெல்லாம் கக்காது. நம்ம இப்போ இறக்கிக்கலாம். அந்த மாதிரி நல்லா சட்டியில் ஒட்டாமல் திரண்டு வருதா, இந்த பக்குவம் தான் கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம இறக்கிக்கலாம். அருமையான நிலக்கடலை அல்வா ரெடி ஆகிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாசமே அவ்வளோ அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
வாங்க இப்போ சாப்பிட்டு பார்த்துருவோம். டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் முந்திரியும் ஒரு பாதாமும் எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் நெய் கம்மியாகவே ஊற்றிருக்கேன். ஏன்னா கடலையே கொழுப்பு சத்து அதிகமாக உள்ளது, அதனால நெய்யும் அதிகமாக ஊற்ற வேண்டான்னு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் ஊற்றிருக்கேன். அதுவே போதும். அந்த கடலையோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்தாம்மா அல்வா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியா?
உங்களுக்கு கடலை சாப்பிட முடியாதுல்ல,
ஆமாம், சூப்பராக இருக்கும் போல இருக்குது.
எப்படி இருக்கா?
சூப்பராக இருக்கு. பிள்ளைங்க நல்லா இருக்கும்.
உங்களுக்கும் பச்சை கடலை கிடச்சதுன்னா இது மாதிரி சாப்பிட்டு பாருங்க. பாருங்க, நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், திகட்டாமல் அவ்வளோ அருமையாக இருக்குது.
அருமையாக நிலக்கடலை அல்வா நீங்களும் சூப்பராக செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் தின்னுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
நிலக்கடலை அல்வா.